உள்ளத்தில் குடியிருக்கும் ஷைத்தான். இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளிக்கையில், ஷைத்தான் ஆதமின் மகனுடைய உள்ளத்தில் குடியிருக்கின்றான். மனிதன் அல்லாஹ்வை நினைவுகூர மறந்து அலட்சியமாக இருந்துவிட்டால் அவனிடம் ஷைத்தான் தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஷைத்தான் மனிதனை விட்டு மறைந்து விடுகிறான் என்று தெரிவித்தார்கள். தடுமாற்றத்தை ஏற்படுத்துபவன். அடுத்த வசனத்தில் அவன் மனிதர்களின் நெஞ்சங்களில் தடுமாற்றத்தை உண்டு பண்ணுகின்றான் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான். இங்கு மனிதர்களின் நெஞ்சங்களில் ஃபீ சுதூரின்னாஸ் என்பது வெளிப்படையாக தெரிவதைப் போன்று மனிதர்களை மட்டுமே குறிக்குமா அல்லது மனிதர்கள் ஜின்கள் ஆகிய இரு இனத்தாருக்கும் பொருந்துமா என்பதில் இருவேறு கருத்துக்கள்.